வணக்கம். பாடலாசிரியர் க.கந்தசாமி. இப்போது நம்ம இன்னைக்கு தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி மழை கொஞ்சம் விட்டுருச்சுங்க. நேற்று மழை, நேற்றுக்கு முதல் நாள் நல்ல நல்ல நிறைய மழை. இந்த பாருங்கள், இப்போ நம்மளோட விளைநிலத்தில் நல்ல உளுந்தெல்லாம் காய்ச்சி கொஞ்சம் தழை பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. தழை பழுக்க ஆரம்பிச்சிருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், மயில்கள் நிறைய நிற்கிது. அந்த பாருங்கள், மயில் நிறைய மயில் நிறைய மயில் வந்து இந்தா போயிருக்கு. நான் வந்த பிறகு நிறைய போயிடுச்சு. கிளிகள் அது மாதிரி நிறைய கிளிகள், நிறைய முயல், நிறைய இந்த பக்கம் காட்டு பூனை, இதெல்லாம் நிறைய இருக்கும். மான்கள் நிறைய இங்கே பாருங்கள், கால் தடம்லாம் இருக்குது. மான் தடம், மான் தடம், மான்கள் வருது இரவில் வந்து. எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே திருவரங்குளம், பெரிய காட்டுப்பகுதி. இந்த பாருங்கள், அந்த ஆமணக்கு செ மரத்து செடி மேலே நிறைய கிளிகள் வந்து உட்காந்துருக்குது. கிளிகள் பறந்து போகுது பாருங்கள். ஒரு கிளி பாருங்கள் பறந்து போகுது. கிளிகள் நிறைய பறந்து போகுது. இந்த திருவரங்குளம் காட்டுப்பகுதி இருக்குது. அங்கேருந்து மான்களும் இரவில் வந்து இந்த பகுதிக்கு வருது. மான்கள்லாம் நிறைய வருது. இதை மேன்மை பொருந்திய வனத்துறை சமூகம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மான்கள் நடமாட்ட உள்ள பகுதியாகவும் இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு மான்கள் நல்லா நிறைய வருதுங்க. ஏன்னா தைல மரக்காடு, தைல மர காட்டுக்குள்ளே அப்படியே நிறைய மான்கள் கிடக்குது. அந்த மான்கள் வந்து அப்படியே வந்துடுது. வந்து இரவில் இந்த பகுதியிலையும் நிறைய வந்துட்டு போகுது. மான் தடம் பார்க்கில் இருக்குது. கால் மான் கால்கள் இருக்குது. கால் தடம், கால் தடம் உள்ளுக்கு மான் நடந்த கால் தடம் இருக்கு. மான் தடம். இது ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி நிறையாவே இருந்துச்சு. உள்ளுக்கு நிறைய வந்து நிறைய கொடி இலை, க கடலை கொடி இலைகள்லாம் நிறைய சாப்பிட்ருந்துச்சு. அதே மாதிரி அந்த தட்டைப்பயிறு இலைகள் எல்லாத்தையுமே சாப்பிட்ருந்துச்சு.
கிராமத்துலேயும் ஆட்கள் பார்த்துருக்காங்க, இரவில் மான்கள் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்குது. நம்மளுடைய இந்திய தேசத்தினுடைய வனவிலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டியவை. இந்த பகுதி வனவிலங்குகளில் மான்கள் நடமாட்டம் உள்ள பகுதியாகவும் இருக்குதுங்க. நல்ல விவசாயம் விளைஞ்சிருக்குது. நல்ல மழை, ஆண்டவன் அருளில் கடவுள் புண்ணியத்தில் இறை சக்தியால் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சு நல்லா ஓரளவு நமக்கு நல்லா மகசூல் தான். நல்லா உளுந்து விளைஞ்சிருக்குது. பாசி பயிர் அறுவடை செய்யணும். நல்லா தட்டைப்பயிரெலாம் காய் பாருங்கள். இது சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு ஆகும். சாப்பாட்டுக்கு உணவுக்கு சாம்பார், தட்டைப்பயிர் சாம்பார் பயன்படுத்திக்கலாம். தட்டைப்பயிறு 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 இந்த மாதிரி இது நல்லா இருக்குதுங்க. இப்போ இன்னும் நமக்கு அவரை தான் வந்து இன்னும் இப்போ காய்க்கலை, பூக்களை காய்க்கலை. இது எல்லாம் பரவாயில்ல, எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்குது. காய் இப்போ நம்ம ஊடு பயிர் போட்டதுனால இதில் நமக்கு ஒன்று இல்லாட்டியும் மற்றொன்றில் லாபம் கிடைக்குதுங்க. இதே நம்ம இப்போ உளுந்துன்னு ஒரு எப்படியும் வெயில் நல்லா அடிச்சிச்சு அப்படின்னாக்கா, வெயில் திறந்துருச்சு அப்படின்னா இன்னும் ஒரு நமக்கு எப்படியும் இன்னும் ஒரு அதிகபட்சம் பத்து நாளைக்கெலாம் நம்ம இதை இந்த உளுந்து அறுவடை பண்ணிடுவோம். உளுந்து அறுவடை பண்ணிவிட்டு அடுத்து விவசாயமாக கடலை போடுற மாதிரி இருக்கும். கடலை கடலை போட்டு மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி வரும்பொழுது நமக்கு ஊடு பயிர்கள் தான் நிறைய ஊடு பயிர்கள் இருந்தால் மட்டுமே நமக்கு லாபம் கிடைக்கும். இந்த போல் நமக்கு இந்த விலங்கினங்கள் இயற்கை பா பாதிப்பு, தொடர் மழை, அதனாலையும் விவசாயம் பாதிக்கப்படும்.
தொடர்ந்து மழையே இல்லாமல் வெயில் மட்டுமே அடிச்சிட்டாலும் நமக்கு பாதிப்பு தான். ஏன்னா இது மானாவாரி. வானம் மழை பெய்தால் மட்டுமே பகுதி விளையக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. அப்படி அந்த வானம் பார்த்த பூமி அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வரும் பொழுது இதை நம்ம ரொம்ப தெளிவாக துல்லியமாக கவனத்தில் எடுத்துக்கிற வேண்டி இருக்குதுங்க. எந்த நிலை வந்தாலும் தொய்வு மனதில் விவசாயி என்பவருக்கு ஏற்படக்கூடாது. மனசில் தொய்வு இல்லாமல் நாம் விவசாயத்தை செய்யணும். சந்தோஷமாக நாம் செய்ய வேண்டியிருக்குங்க. சந்தோஷமாக செய்தால் மட்டுமே அந்த விவசாயம் வந்து ஒரு சில சூழல்களில் நமக்கு நினைத்த வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு பலனாக விளையாது போனால் கூட நாம் அடுத்து நாம் மன வலிமையோட அடுத்த விவசாயத்தை பயிரை நாம் பயிரிட முடியும். தன்னம்பிக்கையோடவும் விடாமுயற்சியோடவும் நாம் போராட முடியும். இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நம்ம விவசாயத்தில் விவசாயிகள் மன வலிமையோட மகிழ்ச்சியோட விவசாயம் செய்யணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து அடுத்தடுத்த விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுகளில் நாம் சந்திக்கலாம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.